அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் thai theipirai astami வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே வராகினிக்கு எப்படி வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான் இந்த அஷ்டமி வழிபாடு. மிக உகந்த வழிபாடு வராகி அன்னைக்கு. இந்த தேய்பிறை அன்று நீங்கள் எதற்காக வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, நம்மளுடைய கடன் பிரச்சனை, நோய் நொடிகள் அனைத்துமே தீர்வதற்காக வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது பிரச்சனைகள் இருப்பவர்கள்லாம் வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனைகள் வந்து குறையும். வீண் விரைய செலவுகள் வருகின்றது அப்படின்னாலும் நம்ம அந்த நாள் வழிபாடு செய்யணும். தொழில் வைத்திருப்பவர்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்க மாட்டேங்குது, நஷ்டமாகிட்டே இருக்குது அப்படி இருப்பவர்களும் இந்த theipirai astami என்று வழிபாடு செய்யும்போது அந்த நஷ்டம் தீர்ந்து நமக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இந்த நாளை வந்து நம்ம இப்படி பயன்படுத்திக்கணும். இந்த theipirai astami என்று எப்படி நம்ம பூஜை செய்யணும் அப்படி இந்த நாளன்று varahi amman படமோ சிலை இருக்குது அப்படின்னு செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செய்யணும். அல்லது சிவப்பு நிற பூக்களால், செம்பருத்தி பூ, இந்த மாதிரி சிவப்பு ரோஜா, அந்த பன்னீர் ரோஜா சொல்லுவாங்க, அந்த மாதிரி பூக்களெல்லாம் நம்ம அலங்காரம் செய்து கொள்ளலாம். செவ்வரளி மலர் கிடைக்காதவர்கள் மற்ற பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியால் தீபம் ஏற்றி வைக்கலாம். பிரச்சனைகள் இருப்பவர்கள் சிவப்பு திரியால் கூட தீபம் ஏற்றி. கடன் பிரச்சனை இருப்பவர்கள் அந்த தீபத்திற்கு மிளகு போட்டு தீபம் ஏற்றி வைக்கணும். மிளகு தீபமாக ஏற்றி வைப்பதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிவப்பு நிற துணியில் வந்து மிளகு ஒரு ஒன்பது, இருபத்தொன்று, மூன்று இந்த மாதிரி மிளகு வைத்து நம்ம திரி போல் ஏற்றி வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு அந்த எண்ணெய்க்குள்ளே ஒரு மூன்று மிளகு அல்லது ஒரு மிளகு, ஒரு ஐந்து மிளகு, ஒன்பது மிளகு இந்த மாதிரி எண்ணிக்கையில் போட்டு நம்ம தீபம் ஏற்றி வைத்தாலும் நமக்கு வந்து கடன் பிரச்சனை தீரும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த மிளகு தீபம் theipirai astami என்று வழிபாடு செய்வது. மிளகு சாதம் வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். தயிர் சாதம் வைத்து நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யலாம். மற்றும் நம்ம வந்து பால், பழங்கள் இந்த மாதிரி நம்ம வைக்கலாம். வைத்து வழிபாடு செய்யணும். மனம் முருகி பிரார்த்தனை செய்ய செய்ய இந்த theipirai astami என்று வழிபாடு செய்ய செய்ய கடன் பிரச்சனை எல்லாமே குறையும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த theipirai astami என்று வராகினி வழிபாடு மற்றும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான வழிபாடு பைரவர் வழிபாடு. இந்த பைரவர் வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஆலயம் இருக்குன்னு போயிட்டு வாங்க. ஒரு அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுக்கணுங்க. யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள், கடன் இருக்கோ, அல்லது உங்களுக்கு இந்த கிரகத்தால் பிரச்சனை, சனி கிரகத்தால் பிரச்சனை அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா பைரவர் கோயிலுக்கு theipirai astami அன்று போயிட்டு ஒரு பால், மஞ்சள் இந்த மாதிரி அபிஷேகம், சந்தனம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கி கொடுத்தா கூட போதும். ஒரு அரை லிட்ரு பால் வாங்கி கொடுத்துட்டு மனதார மனமுருகி பிரார்த்தனை செய்துட்டு வாங்க. அந்த பைரவர் அருளால் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் உங்களை விட்டு விலகும். ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்துட்டு நீங்கள் செவ்வரளி பூக்கள் வந்து பைரவருக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒரு எலுமிச்சை பழம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாக பைரவர் கொடுப்பாரு. உண்மையான பக்தி இருந்துச்சுன்னா பைரவர் அடுத்த நொடி வந்து எல்லா பிரச்சனையும் அவர் நிச்சயமாக தீர்த்து வைப்பார். அது சனி தோஷத்தால், சனி கிரகத்தால் பாதிக்கப்பட்ட எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. அவருடைய அருளால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களால் உணர முடியும்.
நான் இதை பற்றி நான் நிறையா உங்களுக்கு உங்களுக்கு வந்து பதிவு நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா எனக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு. என்னோடய பையனுக்கு பைரவர் கோயிலில் போய்ட்டு தான் நான் விளக்கு ஏற்றி வைத்து வைத்து எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மருத்துவ செலவே எனக்கு குறைஞ்சது. ஒரு வருஷம் மருத்துவ செலவு நாங்கள் அதிகமாக அளவுக்கு அதிகமாகவே நாங்கள் செலவழித்த காலம்லாம் இருந்தது. அந்த அஷ்டமச்சனி நடக்கும்போது பைரவர் வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனையிலிருந்து தாக்கம் நிச்சயமாக குறையும். எதற்காக அப்படின்னு சனிக்கு குருவே பைரவர் தான். அப்படி இருக்கும்போது குருவை நம்ம வந்து அபிஷேகம் பண்ணி இது குளிர் வைக்கும்போது நமக்கு நிச்சயமாக அந்த பிரச்சனையிலேருந்து குறையும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட நிறைய பதிவு கொடுத்துருக்கேன். ஏன்னா அது வந்து அனுபவ உண்மை. நான் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் விடாமல் theipirai astami என்று நான் வழிபாடு செஞ்சேன். இந்த அஷ்டம சனி வந்து ரெண்டரை வருஷம் இருக்கும். ஒரு வருஷம் நான் ரொம்ப படாத பாடுபட்டோம். நாங்கள் வந்து கவலைப்படாத நாளே கிடையாது, அழுகாத நாளும் கிடையாது. அந்த மாதிரியே சொல்லலாம். ரொம்ப ஃபீல் பண்ணுவோம் எல்லாருமே தான், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே தான் ரொம்ப கவலைப்பட்ட கவலைப்பட்ட நாள் இருந்தது. அப்போ தான் ஒருத்தவங்க சொல்லி தான் பைரவர் கோயிலுக்கு போனேன். போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மருத்துவ செலவு குறைஞ்சிது. நிறைய மருத்துவ செலவு தான் நாங்கள் அதிகமாக செலவழித்தோம். மருத்துவ செலவு கூட நாங்கள் செலவு பண்ணிட்டோம். ஆனால் பிள்ளைக்கு வந்து சரியாக மாட்டேங்குச்சு. ரொம்ப அதுதான் ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஏன்னா செலவு பண்ணுறது கூட நம்ம எல்லாருமே ஈஸியாக எல்லாருமே பெற்றோர்கள் செலவு பண்ணிடுவாங்க. அதில் வந்து நமக்கு கொடுமை என்ன அப்படின்னா, நம்ம பார்த்திங்கன்னா டானிக்கை மாத்திரை மருந்துலேயே எப்போ பார்த்தாலும் அதை கொடுத்து கொடுத்தே நமக்கு அதில் ஒரு ஒரு மன உளைச்சல் வரும் பார்த்திங்களா. அதுதான் அங்கே பார்த்திங்கன்னா மன உளைச்சல். நம்ம எல்லார் பெற்றோருமே காசு செலவழிக்கிறதுக்காக பிள்ளைக்கு செலவழிக்கிறதுக்காக யாருமே கவலைப்பட மாட்டாங்க. பிள்ளைங்க எப்போ பார்த்தாலும் டானிக்கை மருந்து சாப்பிட்றாங்களே அப்படிங்கிறத நினச்சி நினச்சி தான் அதிகமான கவலை இருக்கும். நான் மட்டும்தான் இப்படி கவலைப்படுறேன்னா நினச்சா நிறைய பேர் அந்த கவலை தான் பட்டுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அப்படி தான் என்கிட்ட சொல்கிறவங்க சொன்னாங்க. குழந்தைங்க ஒரு ஒரு மூணு நாலு வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பேரண்ட்ஸால் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகப்படியான கவலை என்ன அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் போய் செலவு பண்ணுறது கவலை கிடையாது. பிள்ளைங்க டானிக்கை மாத்திரை அதிகமாக சாப்பிட்றாங்களே சாப்பிட்றாங்களே நினச்சி தான் அதிகமாக கவலைப்படுறவங்க. ஏன்னா அந்த டானிக்கை அந்த மாத்திரை கொடுக்கலன்னா திரும்பி குழந்தை வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்துக்குது. இந்த மாதிரி தான் நிறைய பெற்றோர்கள் கவலை. இதில் எனக்கும் அந்த கவலை இருந்தது. என்னோட என்கிட்ட பேசுகிற க்ளோஸாக பேசுகிறவங்க எல்லாருமே அதுதான் சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் செலவோட அந்த மாத்திரை கொடுக்கறது தான் அவங்க ரொம்ப வலி. ஏன்னா ஒரு மூணு வயசு குழந்தை எவ்வளோ மாத்திரை தான் சாப்பிடும், ஒரு மூணு நாலு வயசு குழந்தை எவ்வளோ டானிக்கே தான் சாப்பிடும். அப்படி தான் எல்லாருக்குமே ஒரு மனக்கவலை. அந்த கவலைகள் இருப்பவர்கள் எல்லாருமே நீங்கள் பைரவரை தேடி theipirai astami என்று போயிட்டு அவரை வழிபாடு செய்யுங்க. மனம் முருகி நீங்கள் கண்ணீரோட வழிபாடு செய்யுங்க. எதுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது, குழந்தைக்கு சரியாக போகணும் அப்படிங்கிறத நினச்சி வழிபாடு செய்யுங்க. அந்த அஷ்டம அஷ்டமச்சனி தாக்கத்தில் தான் பிள்ளைங்களுக்கு வந்து அடிக்கடி காய்ச்சல் சளி, மற்றபடி பயப்படுற மாதிரி ஒன்றுமே இருக்காதுங்க. எப்போ பார்த்தாலும் உடம்புக்கு மட்டும்தான் சரியில்லாமல் போயிட்டுருக்கும் குழந்தைங்களுக்கு. இது குழந்தைங்களா இருக்கிறவங்களுக்கு வந்து அஷ்டம சனி நடந்துச்சுன்னு இந்த பிரச்சனை நடக்கும்.
கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கிறாங்க, அஷ்டம சனி நடக்குதுன்னா அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பைக்கில் போகும்போது, ஒரு வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கும் அடிக்கடி பார்த்தோன்னா உடல் கொஞ்சம் பாதிக்கப்படும், ஏதாவது காய்ச்சல் இந்த மாதிரி வரும், ஏதாவது ஒன்று அடிபடும், இந்த மாதிரி தான் நடக்குமே தவிர சனி பகவான் வந்து நம்மளை வந்து ரொம்ப பயப்படுற அளவுக்குலாம் கொண்டு போக மாட்டார். எப்படி சொல்கிறது உங்களுக்கு அப்படின்னா, அவர் வந்து உடம்பு சரியில்லாமல் ஆக்குவார். அதில் வந்து நீ கவனமாக இரு அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு தான் அந்த உடம்பு சரியில்லாமல் ஆக்குவார் தவிர நம்மளை வந்து ரொம்ப இது கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து மாத்திரை டானிக்கு குடிக்கணும், நமக்கு மனம் வந்து கஷ்டமாயிடும், ஒரு உளைச்சல் கொடுத்துரும். ஆனால் வந்து அந்த சனி பகவான் நமக்கு எல்லா விஷயத்துலையும் ஒரு பாடம் கற்றுக் கொடுப்பார். அந்த பாடத்தை கற்றுக்கிற மனநிலை நமக்கு அந்த நேரம் இருக்காது. நமக்கு ஃபுல்லாக அழுகையும் கண்ணீருமா தான் நம்ம அந்த நாளை ஃபுல்லாக கடந்துக்கிட்டு இருப்போம். அதனால் அந்த மாதிரி உடம்புக்கு வந்து அடிக்கடி சரியில்லை அப்படின்னா நீங்கள் பைரவர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அபிஷேகத்திற்கு ஒரு பால் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு விளக்கேற்றி வைத்துட்டு வாங்க. உங்களுக்கு அந்த அப்படியே மருத்துவ செலவுகள் குறையும், அந்த குழந்தைங்களுக்கு ஆரோக்கியம் நிச்சயமாக வரும், ஓரளவு நமக்கு வந்து சரியாக போயிடும். அதே மாதிரி அதில் நல்ல விஷயமும் அவர் கொடுப்பார் சனி பகவான். அவர் வந்து இந்த அஷ்டம சனியில் இருக்கிற தொந்தரவுகள்லாம் கொடுத்துட்டு போகும்போது நமக்கு ஏதாவது நல்லது செய்துட்டு தான் போவார். ஆனால் அந்த நல்லது வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவ்வளோ அழுதுட்டு அந்த நல்லது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய மனநிலை இருக்கும். ஆனால் அவர் போகும்போது நமக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நல்லதையும் நிச்சயமாக அவர் கொடுத்துட்டு தான் போவார். ஏழரை சனிலையும் அப்படி தான் பண்ணுவார், அஷ்டம சனியும் அப்படி தான் பண்ணுவார். ஏழரை சனி அஷ்டம சனி கிட்டத்தட்ட ஒன்று தாங்க. அந்த ஏழரை ஆண்டுகளில் அனுபவிக்கிறது இந்த ரெண்டரை ஆண்டுக்குள்ளேயே நம்ம அனுபவிச்சிடுவோம். ஆனால் போகும்போது அவர் நல்லது தான் கொடுத்துட்டு போவார். ஆனால் அந்த நல்லது ஏற்றுக்கிற பக்குவம் வந்து நிறைய பேர்த்துக்கு வராது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து அவஸ்தைப்பட்டிருப்போம். அதனால் அந்த நல்லது நடந்தால் என்ன, நடக்காட்டானா அப்படிங்கிற மாதிரி நம்ம மனநிலைக்கு போயிடுவோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவர் நமக்கு நல்லது செய்வார். ஆனால் அதற்கு முன்னாடி நம்ம படாத பாடு படுத்தி எடுத்துகிட்டு தான் நல்லது செய்வார். அந்த படாத பாடு படும்போதே நம்ம வாழ்க்கையை கிட்டத்தட்ட வெறுத்த அளவுக்கு நம்ம போயிடுவோம். இது வந்து ஏழரை சனி நடந்தவங்களுக்கும் சனி திசை நடந்தவங்களுக்கும் எல்லாருக்குமே தெரியும். வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா வெறுக்கும் அளவுக்கு கொண்டு போகும் பிரச்சனைகள் அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் நேரத்தில் தான் நம்மளுடைய கடவுளை வந்து நம்ம இறுக்கா பிடிச்சிக்கிடணும். நீ தான் எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கடவுளை நம்பி மனமுருகி வழிபாடு செய்யும்போது தான் அதில் நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். அப்படியே சரியாக போகிறத நம்மளால் உணர முடியும். அதனால தான் இறைவனுடைய வழிபாடு நமக்கு நல்லது கொடுக்கும் அப்படிங்கிறது எதற்காக சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மனநிலை வந்து நமக்கு சரியாகணும். நம்ம ரொம்ப அந்த நேரத்தில் வந்து ஒரு கவலையாக இருக்கும்போது நமக்கு சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இறைவனை வந்து நாடி வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து ஒரு மன அமைதி கிடைக்கும். அந்த அமைதினால நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். அதனால தான் நம்மளுடைய வழிபாடு எப்போதுமே நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நிச்சயமாக உங்களால் முடிஞ்சுன்னா இந்த மாதிரி செய்து பாருங்கள். சனி பகவான் அந்த திசைலாம் நடக்குதுன்னு கவலைப்படாமல் கடவுளை வந்து இறுக்கா பிடிச்சிக்கோங்க. ஓரளவு உங்களால் வந்து சரி பண்ணி கொண்டு வர முடியும். இந்த theipirai astami என்று வந்து பரிகாரம் செய்யணும் அப்படின்னா கடன் பிரச்சனை தீர்றதுக்காக பரிகாரம் செய்யணும்னா ஒரு அகல் விளக்குலேயோ அல்லது ஒரு கண்ணாடி பவுல்லையோ கல்லுப்பு எடுத்துக்கோங்க.
அந்த கல்லுப்பில் வந்து எட்டு மிளகு வச்சுருங்க. ஓம் அஷ்டவராகி நமக்கு அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி நினச்சிட்டு நீங்கள் எட்டு மிளகு வைத்து நடுவில் ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. வைத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு கடன் பிரச்சனை தீரும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் குங்குமம் வைத்து மேலே வந்து ஒரு பச்சை கற்பூரம் துண்டு வச்சுருங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீரும். இதை செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கொடுக்கும். theipirai astami என்று செய்து பார்க்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து theipirai astami வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ஆறு டு இரவு ஒன்பது மணிக்குள்ளே தூங்க போகிறதுக்குள்ளே இதை செய்துக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு பூஜை செய்யணும் அப்படிங்கிறதுல இந்த பரிகாரம் மட்டும் செய்தால் போதும். செய்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய தென்மேற்கு பகுதியில் கூட நீங்கள் வைக்கலாம், அல்லது பூஜை அறையில் கூட நீங்கள் அந்த இதை வைக்கலாம். வைத்துட்டு மூன்று நாள் கழித்து அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை சுத்தம் பண்ணி சுத்தம் படுத்திட்டு மற்ற ஏதாவது பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கலாம் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.